இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். ஸோ இது வந்து பார்ட் 2 வீடியோஸ் தான். பார்ட் 1 வந்து பார்க்காம இருந்தால் பாருங்கள். அதில் வந்து வெளியே வந்து வாங்கிட்டு போகிறவங்ககிட்ட வேலை கேட்டு இருப்போம். ஸோ சந்தைக்குள்ளே வந்து வீடியோஸ் வந்து எடுக்கல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தைக்குள்ள வந்து விலை கேட்க போகிறோம். சந்தை வந்து ஓரளவுக்கு கலைஞ்சிருச்சு. ஸோ இருந்தாலே வந்து இருக்கக்கூடிய கன்றுங்க வந்து ரேட் அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். அப்படியே வந்து டைம் ஒதுக்கி பாருங்கள் இந்த ஒரு வீடியோஸை. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ அப்படியே வந்து என்னென்ன சொல்கிறாங்க பேரெல்லாம் அப்படியே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. ஜெர்சி, ஹெச்எப்பு, ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அது ஜெர்சி கண்ணெல்லாம் வந்து இந்த சைடு தான் இருக்கும். எவ்வளோயா சொன்னீங்க?
இதா 16 சொல்லுதுப்பா.
16. ஓகே, 16 ஜெர்சி கன்று.
16.
அவருக்கு ஒரு மீடியம் சைஸு, கொம்பு இல்லை. இந்தாட்ட ஒரு ஹெச்எப் கிராஸ் வந்து இருக்குது பாருங்க. எவ்வளோ சொன்னீங்க ஐயா? எவ்வளோ?
27.
27. ஓகே ஓகே. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா? ரெண்டு குணம் ஒன்று தான் விற்றுருக்கு. சரி சரி. பேசி வாங்கலாம் அனுசரித்து. ஸோ அதை விட்டிங்களா? இங்கேயே வந்து ஒரு ஜெர்சி இருக்குது பாருங்கள். எவ்வளோ சொன்னீங்க ப்ரோ?
13 ரூபா சொன்னாங்க.
13?
ஆமாங்க.
எதில் கொண்டு வந்தீங்க?
ஒரு 4 கொண்டு வந்துச்சு, மற்றதெல்லாம் கொடுத்துருச்சு.
இது ஒன்று தான் இருக்குது லாஸ்ட்டு. சரி சரி சரி.
ஆமாங்க.
நீங்கள் எந்த ஊர்?
இதே ஒரு தான் ஒடசகரன் வில்லேஜ், இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர்.
நீங்கள் வியாபாரிங்களா?
ஆமாங்க.
ஓகே, வாரம் வாரம் கொண்டு வருவீங்க.
கண்ணுக்குட்டி மாடு எல்லாமே.
சரி சரி. ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பால் போல், கைப்பால் அண்டு ஒரு வளர்ப்பு கன்று, கன்று மாடோட இருக்குது. கன்று மாடா? வேறு வேறு. இது கைப்பாலா? கைப்பால் எவ்வளோ இருக்குது பால்?
14 லிட்டரு.
16?
14.
14. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
45 சொல்லி 40 வந்தால் கொடுத்துருக்கோம்.
40 வந்தால் கொடுத்துருவீங்க. ஸோ ஒரு 14 லிட்டர் பால். ஸோ ஒரு 14 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. கறக்கலாம், நல்லா இருக்குது மாடு. எத்தனாவது கன்று போட்டிருக்கிறது இப்போ?
இது நாலாவது கன்று.
நாலாவது கன்று. Okay okay okay. இது வேறு தனியா கன்று வேறு. அது எவ்வளோ சொன்னீங்க?
கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி பக்கம் மாடு.
அது எவ்வளோ சொன்னீங்க?
அது 18 சொன்னேன், 15க்கு கேட்குறாங்க.
எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
3 ஒன்று தான் 22 வித்து.
3 கொண்டு வந்தீங்க. ஒன்றே ஒன்று தான் விற்றுச்சு. ஏ வியாபாரம் இல்லையா அப்படி இந்த வாரம்?
வியாபாரம் கொஞ்சம் டவுனு தான்.
டவுனு தான்.
பார் மாடு பூரா அப்படியே நிற்குது.
நீங்கள் வியாபாரிங்களா?
ஆ,
நீங்கள் வியாபாரிங்க தான். உங்கள் பேர்?
வெங்கடபதி.
வெங்கட. Okay okay. So சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கலாம் அனுசரித்து. இன்னும் அந்த சைடு போனால் ஹெச்ஆப்லாம் இருக்கும். ஸோ அப்படியே வந்து உங்களுக்கு வந்து காட்டுறோம் பாருங்கள் டைம் ஒதுக்கி. ஸோ இந்த மாதிரி கைப்பாலெல்லாம் தனியாக வந்து ஒரு வீடியோஸில் போட்டுருப்பேன். நீங்கள் வந்து அதை வந்து பார்க்காம இருந்தால் பாருங்கள். இவங்களாம் வந்து பாருங்களா, கிராஸ் டைப் தான். எவ்வளோ சொல்கிறாரு தெரியல.
எவ்வளோயா சொன்னீங்க? 16? 16 சொல்லியிருக்காரான். 11க்கு வந்து கேட்டாங்க, ஒரு தரல ஐயா. 11,000க்கு போடான்ட்டு இருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி தான், கிராஸு நல்லா இருக்குது. எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். எவ்வளோண்ணா சொன்னீங்க? 15ஆ? ஒன்று தான் கொண்டாந்தீங்களா? எத்தனை கொண்டாந்தீங்க? 3 கொண்டா 2 விற்றுருக்கு. ஓகே ஓகே, பேசி வாங்கலாம். இது வந்து பெரிய சந்தை தான், கன்று நிறைய வரும். இப்போ வந்து சந்தைக்குள்ளே கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா வந்து எல்லாம் வியாபாரம் முடிஞ்சிருச்சுங்க. இதே நீங்கள் வந்து காலையில் டைம் வந்துருந்தீங்களா நிறைய வந்து பார்க்க முடியும். பார்ட் 1லேயே ஓரளவு கவர் பண்ணியிருப்போம். உள்ள ஜெர்சி ஹெச்எப்னு எல்லாமே வரும். இங்கே வந்து ஒரு கிடாரி இருக்குது பாருங்கள், நல்லா வந்து பெரிய கிடாரி கேட்டுகிட்டு இருக்காங்க போல்.
குட்டி தீனிக்கு நல்லா நல்லா தின்னுது. 33 33ன்னு கேட்குறாரு அவரு.
இதான் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியல. ஸோ பார்ட் 1 முக்கியமாக பாருங்கள். ஏன்னா வந்து அதில் தான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக நான் வந்து விலை கேட்டுருக்கேன். ஏன்னா சந்தை முடிஞ்சு போச்சு, அதனால் அதிகமாக நம்ம வந்து உள்ள மாடு கன்றுங்க இல்லை.